சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களையும் வலுப்படுத்தும் பட்ஜெட் என பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு பேசிய பிரதமர் மோடி, இது மகளிர் மற்றும் சிறு தொழில் நடத்துவோருக்கான பட்ஜெட் எனவும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடன் பெறும் வழிமுறைகள் எளிதாக்கப்பட்டுள்ளதால் ஏற்றுமதி அதிகரிக்கும் எனவும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மற்றும் விண்வெளித்துறையின் பொருளாதாரம் மேம்படும் எனவும் கூறியுள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களை முன்னேற்றுவதன் மூலம் நாட்டின் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் பயனடைவர் என குறிப்பிட்டுள்ள பிரதமர் மோடி, வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான பாதையை இந்த பட்ஜெட் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசின் பட்ஜெட் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கான பட்ஜெட் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்திருக்கிறார். பிரதமர் நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களை திருப்திப்படுத்தும் வகையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சாதாரண குடிமக்களுக்கு இந்த பட்ஜெட்டால் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்றும் சாடியுள்ளார். மேலும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையும் முந்தைய பட்ஜெட்களையும் காப்பியடித்திருப்பதாகவும் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தங்கள் தேர்தல் அறிக்கையில் உள்ள பல அம்சங்கள் காப்பியடிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.
I welcome her to borrow our ideas, and I wish she had borrowed or adopted many more ideas from the Congress manifesto.
நிதிநிலை அறிக்கையில் வெற்று வாக்குறுதிகள் மட்டுமே இருப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் ஒரு மாநிலத்தின் பெயர் இல்லை என்றால் அந்த மாநிலத்திற்கு எந்த நிதியும் ஒதுக்கவில்லை என்று அர்த்தம் கிடையாது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் பீகார், ஆந்திரா, அசாம் உள்ளிட்ட சில மாநிலங்களை மட்டுமே குறிப்பிட்டு நிதி ஒதுக்கீடு குறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இதனால் பிற மாநிலங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டும் நிலையில் எந்த மாநிலத்தையும் ஒதுக்க வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது என்றும் விளக்கம் தந்துள்ளார். பழைய வரி விதிப்பு முறையை நீக்குவது குறித்து தற்போது எந்த கருத்தும் கூற முடியாது என்றும் வரி விதிப்பை எளிமையாக்குவதே நோக்கம் என்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் தந்துள்ளார்.
अभी मैं बोल नहीं सकती हूँ। जरूर हमारे इरादा ये है कि सिंपलर टैक्सेशन रजीम होना चाहिए। सनसेट होगा कि नहीं होगा वो अभी मैं बोल नहीं सकती हूँ, वो रिव्यू करने के बाद ही।
நேரடி மற்றும் மறைமுக வரி வசூலை அதிகரிக்கும் நோக்கத்துடன் வரி வழியை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
மத்திய பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். 2024-2025 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று தாக்கல் செய்தார். மத்திய பட்ஜெட் பாரபட்சமாக இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதனிடையே டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் பங்கேற்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் எம்பிக்கள் ராகுல் காந்தி, KC Venugopal, திமுக எம்பிக்கள் TR Balu, Tiruchi Siva, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சரத்பவார், சிவசேனா எம்பிக்கள் சஞ்சய் ராவத், அரவிந்த் சாவந்த், ஆம் ஆத்மி எம்பிக்கள் சஞ்சய் சிங், ராகவ் சாதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மத்திய பட்ஜெட் குறித்து விவாதிக்கப்பட்ட இந்த கூட்டத்தின் முடிவில் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்த முடிவு செய்தனர். இதன்படி எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்று காலை 10:30 மணிக்கு நாடாளுமன்ற வாயிலில் தங்கள் போராட்டத்தை தொடங்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திமுக ஆட்சியில் புதிதாக ஒரு யூனிட் மின்சாரம் கூட உற்பத்தி செய்யப்படவில்லை என்று முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசு பதவியேற்ற 3 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதை கண்டித்தும் ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் ஆகிய அத்தியாவசிய பொருட்கள் நிறுத்த முயற்சிப்பதாக கூறியும் அதிமுக சார்பில் மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. திருப்பூரில் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். விழுப்புரத்தில் மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சி.வி. சண்முகம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய சி.வி. சண்முகம், திமுக ஆட்சியில் புதிதாக ஒரு மின் நிலையம் கூட அமைக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
தாலி கட்ட போறோம், அப்பதான் மின்சாரம் நிற்கும் டப்புன்னு. சாமி கும்பிடுவோம், அப்பதான் கற்பூரம் ஏற்றுவோம், அப்பதான் மின்சாரம் அணையும். இதுதான் இந்த அரசுடைய லட்சணம். மின்சாரம் பராமரிக்கப்படவில்லை.
அதேபோல மின்கட்டண உயர்வுக்கு கடந்த அதிமுக அரசே காரணம் என்று மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உதய் திட்டத்தில் அதிமுக கையெழுத்து போட்டதால் தான் மின்கட்டணம் உயர்ந்திருப்பதாக குறிப்பிட்டார்.
கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி உதய் மின் திட்டத்தில் அன்றைய மின்துறை அமைச்சர் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டையும் அதில் இணைத்துக் கொண்டதற்கு பிறகுதான் இந்த மின்சார கட்டணங்கள் என்பது ஒவ்வொரு வருடமும் பல்லாண்டுகளுக்கான அந்த மின்சார உயர்வுக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் தெரிவித்து அதில் மிக முக்கியமான அந்த ஷரத்தில், அந்த ஒப்பந்தத்தில் அவர்கள் கையெழுத்திட்டார்கள். முத்தரப்பு ஒப்பந்தத்தில்.
திமுக ஆட்சி பொறுப்பேற்கும் போது மின்சாரத்துறையில் 1 லட்சம் கோடி கடன் இருந்ததாகவும் நிதி ஆதாரத்தை பெருக்க திமுக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கமளித்தார்.
நம்முடைய மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தினுடைய நிதியை இந்த அளவிற்கு ஒரு மோசமான நிதி நிலையிலே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இருக்கக்கூடிய தொடர்ச்சியான இந்த இழப்புகளை சரி கட்டுவதற்காகத்தான் இந்த மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டு TNREC மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
அனைத்து வீடுகளிலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி நிறைவடைந்த பிறகு மாதந்தோறும் மின்கட்டணம் அமலுக்கு வரும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறைக்கான நிதியை மத்திய அரசு வழங்குமாறு குரல் கொடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியிடம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நேரில் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தனது எக்ஸ் பதிவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி தலைமையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்ததாக குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறைக்கு தரவேண்டிய நிதியை மத்திய அரசு இதுவரை வழங்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்குமாறு நாள் குரல் குறிப்பிட்டுள்ளார். ராகுல் உடனான சந்திப்பின் போது திருமாவளவன், துரை வைகோ, ஜோதிமணி, சு வெங்கடேசன் என கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்களும் தமிழ்நாட்டிற்கான நிதியை உடனடியாக ஒதுக்கக் கோரி மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை தமிழக எம்பிக்கள் குழு சந்தித்து வலியுறுத்தியிருந்தது.
இது தொடர்பாக விளக்கமளித்துள்ள தர்மேந்திர பிரதான், தமிழ்நாட்டிற்கு நிதி வழங்குவதில் சற்று தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் யாரையும் புறக்கணிக்கவில்லை என்றும் மாநில அரசுடன் விரிவான ஆலோசனை நடத்தவுள்ளதாகவும் கூறினார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் பிரபல ரவுடி சம்போ செந்தில் உட்பட 13 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ஹரிஹரன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரபல ரவுடி சம்போ செந்திலுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து தலைமறைவான சம்போ செந்திலை தனிப்படை காவலர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டா அருகே அவர் பதுங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்த நிலையில் சம்போ செந்திலை தனிப்படையினர் நெருங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே சென்னை திருவொற்றியூரைச் சேர்ந்த கார்த்திக் என்ற ஒப்பந்ததாரரை மிரட்டி பணம் பறித்த புகாரில் சம்போ செந்தில் உட்பட 13 பேர் மீது புது வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தாக்குதலின் போது கொலையாளிகள் பயன்படுத்திய 11 செல்போன்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கொலையாளிகள் பயன்படுத்திய செல்போன்கள் கூவம் ஆற்றில் வீசப்பட்டது தெரியவந்தது. அவற்றை ஸ்கூபா டைவிங் வீரர்கள் உதவியுடன் நீண்ட தேடுதல் வேட்டைக்கு பிறகு காவலர்கள் மீட்டிருக்கின்றனர். இந்நிலையில் சம்பவம் நடந்த அன்று கொலையாளிகள் பயன்படுத்தியதாக 11 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கொலையின் போது கொலையாளிகள் யாருடன் தொடர்பில் இருந்தார்கள், தாங்கள் இருக்கும் இடத்தை யாருக்கெல்லாம் அனுப்பி வைத்தார்கள் போன்ற விவரங்களை சேகரிக்கும் பணியில் காவல்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட 11 செல்போன்கள் காவல் ஆணையரகத்தின் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. வாக்களிக்காத மக்களை புறக்கணிப்பது ஆரோக்கியமல்ல என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் தமிழ்நாட்டிற்கு நிதியளிக்காததை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்தார்.
இந்திய அரசு அனைத்து மாநிலங்களையும் பாரபட்சம் இல்லாமல் பேதமில்லாமல் நடத்த வேண்டும். எங்களுக்கு வாக்களித்தீர்கள், ஆகவே உங்களுக்கு நாங்கள் சலுகைகளை காட்டுறோம். எங்களுக்கு வாக்களிக்கவில்லை, ஆகவே உங்களை புறக்கணிக்கிறோம் அல்லது தண்டிக்கிறோம் என்பதெல்லாம் மிக மிக தவறு.
ஒரு நாட்டில் இரண்டு வரிமுறை இருக்கக்கூடாது என்றும் ப. சிதம்பரம் தெரிவித்தார்.
அந்த 28 வாக்குகள் திரு மோடி அவர்களுடைய அரசுக்கு மிக மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அதற்காக இடுப்புல துண்ட வரிந்து கட்டி கொண்டு வணங்கி குழைந்து பவ்யமாக இவையெல்லாம் கேட்டிருக்கீங்க, தந்திருக்கேன், இன்னும் தரணும்னு ஆசை இருக்கு, அடுத்த வருஷம் தர்றேன்னு சொல்லாம சொல்லியிருக்கிறார்.
பீகார், ஆந்திராவுக்கு சிறப்பு சலுகைகள் என்பது காலத்தின் கட்டாயம் எனவும் ப. சிதம்பரம் தெரிவித்தார்.
தமிழ்நாடு உள்ளிட்ட இதர மாநிலங்களை முழுவதுமாக புறக்கணித்து கூட்டணி ஆட்சியை தக்க வைத்ததையே குறிக்கோளாக கொண்டு பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2024ஆம் ஆண்டிற்கான பாஜக அரசின் மத்திய பட்ஜெட் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கானதா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டுமானதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். விவசாயம், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கு போதிய நிதியை ஒதுக்காதது நாட்டு மக்களின் நலன் மீதான பாஜக அரசின் அக்கறையின்மையை வெளிப்படுத்துவதாகவும் சீமான் தெரிவித்துள்ளார். இதனிடையே விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சியை உள்ளடக்கிய மத்திய அரசின் பட்ஜெட் வரவேற்புக்குரியது என்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிற்கு சிறப்பு திட்டங்கள் எதுவும் அறிவிக்காதது ஏமாற்றம் அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்துள்ள பாஜக கூட்டணிக்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் விரைவில் இந்தியா கூட்டணி பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் என்று எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டின் 234 சட்டமன்ற தொகுதிகளின் திமுக பொறுப்பாளர்களுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விருந்தளித்து கௌரவித்துள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 மக்களவைத் தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே தமிழகம் முழுவதும் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் பணிகளை கவனிப்பதற்காக தேர்தல் பொறுப்பாளர்களை திமுக தலைமை நியமித்தது. நாடாளுமன்ற தேர்தல் பணியாற்றுவதில் 234 சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களின் பணியும் முக்கியமானது என்பதால் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு உழைத்த தொகுதி பொறுப்பாளர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று சந்தித்து பேசினார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள குறிஞ்சி இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 234 சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் விருந்தளிக்கப்பட்டது. இதுகுறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றக்கூடிய உதயநிதி, நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற சிறப்புற பணியாற்றிய தொகுதி பார்வையாளர்களுக்கு அன்பையும் நன்றியையும் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
மருத்துவ சிகிச்சை முடிந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். பணப்பரிமாற்ற முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி புழல் சிறையில் இருக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை புழல் சிறையிலிருந்து அவசர மருத்துவ சிகிச்சைக்காக ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் லேசான வலி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதாக கூறியதால் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. 2 நாட்கள் தீவிர சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் பாதுகாப்பாக புழல் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். செந்தில் பாலாஜிக்கு இரத்த அளவுகளில் மாறுபாடு இருந்ததன் காரணமாக மாத்திரைகள் மட்டும் மாற்றப்பட்டதாக தெரிகிறது. சாதிக் மனைவி மற்றும் அவரது சகோதரர் தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்குமாறு அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக்கை சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது.
இந்நிலையில் தங்களுக்கு முன்ஜாமீன் வழங்கக் கோரி ஜாபர் ஷாதிக்கின் மனைவி அமினா பானு மற்றும் அவரது சகோதரர் முகமது சலீம் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். அதில் ஏற்கனவே இருமுறை அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை ஏற்று விசாரணைக்கு ஆஜராகி விளக்கமளித்ததாகவும் மீண்டும் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த மனு நீதிபதி தமிழ்ச்செல்வி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கில் அரசியல் சாயம் பூச அமலாக்கத்துறை நினைப்பதாக குற்றம் சாட்டினார். அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கில் தாங்கள் அரசியல் சாயம் பூச நினைப்பதாக ஜாபர் ஷாதிக்கே இதுவரை கூறவில்லை என்று பதிலளித்தார். மேலும் இதுகுறித்து விரிவாக பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி முன்ஜாமீன் மனுவுக்கு பதிலளிக்கும்படி அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஜூலை 29ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தலைவரும் பீகார் முன்னாள் முதலமைச்சருமான லாலு பிரசாத் யாதவ் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த திங்கட்கிழமையன்று டெல்லி வந்த லாலு பிரசாத்திற்கு நேற்று திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து உடனடியாக அங்குள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் தொடர்ந்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. லாலு பிரசாத் யாதவிற்கு துணையாக அவரது நெருங்கிய உறவினர்கள் சிலரும் எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கின்றனர்.